வீட்டில் பழுத்த வாழைப்பழம் இருக்கா? இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சாப்பிட மனசு வராது, ரொம்ப கலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரவனா ரொம்ப டயர்டாக வருவாங்களா, அவங்களுக்கு எனர்ஜியை நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ரெசிபி தாங்க. இதுக்கு வந்து நான் மூணு வாழைப்பழம், பழுத்த வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். வீட்டில் எந்த வகை வாழைப்பழமாக இருந்தாலும் இது மாதிரி எடுத்துகிட்டு ஃபோர்க் வச்சோ இல்லாட்டிக்கு மத்து வச்சு இது மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அது மாதிரி மேஷ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறலாம். நெய் ஊற்றிட்டு அதோட வந்து நம்ம மசிச்சு வச்ச வாழைப்பழத்தையும் போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா மிதமான சூட்டில் இது மாதிரி நல்லா வந்து அமுக்கி அமுக்கி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா வதக்கணும்னா அவ்வளோ நல்லா மணமாக இருக்குங்க, வீடே சூப்பராக இருக்கும் அந்த நெய் வாசத்தில். இதுக்கு நிறைய நெய் கூட தேவைப்படாது. இதில் ஒரு டீஸ்பூன் ஊற்றிருக்கிறேன், அவ்வளோதான். அதோட வந்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி என்னென்ன பொருட்களை சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து ரவை, வறுத்ததாக இருந்தாலும் சரி வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி ஒரு ஐம்பது கிராம் ரவையும் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் கணக்கில் சொல்கிறதா இருந்தால் நாலு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக வரும். அது மாதிரி நல்லா சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வாழைப்பழம், நெய், ரவை இதெல்லாத்தையும் நல்லா வந்து இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த ரவை வந்து வெந்துடும். இது மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். இதோட தேங்காய் துருவல் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் ஒரு கால் கப்பு போட்டுட்டு அதே தான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. அது மாதிரி போட்டுட்டு இது மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக மணமாகவும் இருக்கும், சாப்பிடணும் நல்லாயிருக்கும். ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு ஒரு சிட்டிக்கை உப்பு, எந்த ஒரு ஸ்வீட்டுக்குமே நம்ம ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டோம்னா ஒன்றும் சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் இல்லையா அந்த ஸ்வீட் ரெசிப்பியை. ஸோ வந்து கால் கப்பு வந்து பால் காய்ச்சி ஆற வச்ச பாலையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போது நம்மளுக்கு வந்து இந்த வாழைப்பழம், ரவை, பால் இதெல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா குக் ஆகட்டும். இது நல்லா பாலில் நல்லா குக் ஆகிட்ட பின்னாடி இப்போ வந்து நாட்டு சர்க்கரை வீட்டில் இருந்துச்சு, அந்த நாட்டு சர்க்கரை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அப்படி வீட்டில் நாட்டு சர்க்கரை இல்லாட்டிக்கு வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா திக் கன்சிஸ்டன்சி ஆகிற வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா திக்காயிட்ட பின்னாடி ஆற விட்டுட்ட பின்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் கை பொறுக்கிற சூட்டில் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இதில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை நல்லா சேர்த்துருக்கறனால வந்து ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். அதோட ஒரு பால்ஸ் மாதிரி இது மாதிரி செஞ்சுக்கலாம். மொத்தமாக எனக்கு பதினோரு உருண்டை வந்துச்சு இந்த மாவுக்கு அளவுக்கு. நீங்கள் வேணும்னா கூட குட்டிஸாகவும் போட்டுக்கலாம், குட்டி குட்டியாகவும். இப்போ நம்ம வேணும்னா நம்ம குழி பணியார கல்லில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ ஊற்றிட்டு கூட நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அது மாதிரி செய்யலை. நான் இன்றைக்கி ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை லைட்டாக ஷேலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கிட்டேன். இப்போ இது உருண்டையை அப்படியே கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் ஷேலோ ஃப்ரை பண்ணால் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அது மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. ரொம்ப இனிப்பாகவும் இருக்காமல் மைல்டாகவும் இருக்காமல் நல்லா கரெக்டாக இருக்கும். அதோட அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி இந்த பால்ஸை வச்சுக்கலாம். சீக்கிரமாகவே சட்டுனே ரெடி ஆயிரும். அதனால் நம்ம வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடி இது மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா அவங்க வந்தோடனே சாப்பிடுவாங்க ஹாப்பியாக. இப்போ இதெல்லாம் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி திருப்பி விட்டுட்டு விட்டால் போதுங்க. சூப்பராக நல்லா மேலேயும் கீழேயும் கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆயிரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்ட்டு. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி தாங்க. வாழைப்பழம் தேங்காய் தேங்காவை வச்சு வாழைப்பழம் தேங்காய் ரவையெல்லாம் வச்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.